வகை வகையாக சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கா? நம்ம ஊர் தாங்க பெஸ்ட்டு. இங்கே பாருங்கள், வடை, போலி, கொத்து பரோட்டா, சில்லி கொத்து பரோட்டா, மசாலா வடை, வடைக்கறி எல்லாமே. இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது, இட்லி, தோசை, மசால் தோசை கூட ஃப்ரிட்ஜில் தான் இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் சிங்கிளாக ஸ்வீடனில் இருந்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கான பெஸ்ட்டு ஃபுட்டு. நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து வாங்கி அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். நம்ம ஊர் மாதிரி கடைக்கு போனோமா, என்ன ஒரு டீ ஒரு வடை அப்படியே எண்ணெயை புழிஞ்சு சாப்பிட்டோமா அப்படிலாம் கிடையாது. ஒன்று நீங்கள் வீட்டில் போடணும், இல்லைனா இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டமாக வாங்கி நீங்கள் வீட்டில் அதை டீஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்ணும். ஃப்ரோசன் ஐட்டம் அப்படியே நம்ம டீஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்குலாம் ரொம்ப டேஸ்டியாலாம் இருக்காதுங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற மாதிரி. இதுவும் ஒரு ஒரு வகையாக தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை, அந்த மாதிரி தான். ஸோ எப்போதுமே இக்கரைக்கு அக்கறை பச்சையாக தாங்க தெரியும். பட் ஆனால் வந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.